Hi friends, welcome back to Krishthiya's View. இன்றைக்கி நானும் என்னோட ஹஸ்பண்டும் எங்கே இருக்கோம் அப்படின்னா சேலமில் இருக்க POTHYS-ல தாங்க இருக்கோம். ஆக்சுவலி POTHYS அப்படின்னா எல்லாருமே பர்ச்சேசிங் பண்ணுறதுக்காக தான் வருவாங்க. நாங்கள் வந்துட்டு மெயினாக எதுக்காக வந்திருக்கோன்னா சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். POTHYS-ல பார்த்தோம் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நிறைய வந்துட்டு பொருளெல்லாம் இருக்கும். அதே மாதிரி ஸ்நாக்ஸ், பிரியாணி, அப்புறம் chicken, இது வந்து எல்லாமே வந்து ரொம்பவே வந்துட்டு மீடியமான ரேட்டில் தான் வந்துட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிட்டோம். அங்கே பார்த்தோம் அப்படின்னா ஜுவல்ஸ் எல்லாம் இருந்தது. நெயில் பாலிஷ், மேக்கப் செட் எல்லாமே இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா coolers நாங்கள் பார்த்தோம். கூலர்ஸ்லாம் ரொம்பவே வந்துட்டு சூப்பராகவே இருந்தது. பெரியவங்க, கிட்ஸ் எல்லாருக்குமே இருந்துச்சு. நானும் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து வந்து போட்டு வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து எந்த கூலர் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கேண்ணா.
ஆனால் உனக்கு காமெடியாக இருக்கு.
பெருசாக இருக்கா?
ரொம்ப பெருசாக இருக்கு.
இந்த கூலர் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. பட் ஆனால் என்னோட வந்து ஃபேஸ் ரொம்ப குட்டியாக இருக்கனால கூலர் ரொம்ப வந்துட்டு பெருசாக தெரிஞ்சுது. செகண்ட் வந்துட்டு இந்த வந்து பிங்க் கலர் கூலர் பார்த்தேன். நல்லா இருக்கா? வாங்கிக்கலாமா இது?
வாங்கிக்கோ, உனக்கு பிடிச்சா வாங்கிக்கோ.
செல்ஃபியில் காட்டு. ஃபைனலி நான் வந்துட்டு எந்த கூலர் வாங்கினேன் அப்படின்னா இப்போ நான் வந்து போட்டிருக்க ப்ரௌன் கலர் கூலர் தான் வந்துட்டு வாங்கினேன். இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இன்னொன்று வந்து குட்டியாக இருந்தது. அது வந்து பார்க்கவே ஸ்டைலிஷாக மாடலிங்காக இருந்துச்சு. அது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்தா கொஞ்சம் காமெடியாக தான் இருந்தது. இருந்தாலும் ஓகே, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அங்கேயே வந்துட்டு வச்சிட்டோம். அப்புறமேட்டு வாங்கின வந்து கூலரை வந்துட்டு போய் வந்து பில் போட போயிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே வந்து POTHYS ஃபுல்லாக வந்து சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். பார்த்துட்டு சரி ஓகே, ரொம்பவே வந்து பசிக்குது இல்லையா, நம்ம வந்துட்டு எதுக்காக வந்தோமோ அதனுடைய வேலையை போய் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட் கோர்ட் போகலான்னு சொல்லிட்டு போயிட்டோம். அங்கே போயிட்டு என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் என்னோட வந்து ஹஸ்பண்ட் நானே போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு FRIED chicken, Thai poori, masala poori இந்த மாதிரி வந்துட்டு வாங்கினோம். சாப்பிடு. அப்புறம் நான் இந்த Thai poori சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக இருக்க பானிபூரியில் தயிர் மிக்சர் எல்லாம் வந்துட்டு போட்டுட்டு கொடுத்த மாதிரி இருந்தது. சாப்பிடும்போது ரொம்ப வந்து பெருசாக இருந்தது. நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா வந்து டேஸ்டியாக இருந்தது. அடுத்து வந்துட்டு FRIED chicken சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் தான் வந்து ட்ரை பண்ணுவேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன்.
ஆகா.
மொறு மொறுன்னு இருக்கு.
ரெண்டு பேருமே நல்லா வந்துட்டு ஃபுல்லாக வந்து சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு சரி ஓகே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது ஒரே ஒரு கிளிப்பிங்ஸ் மட்டும் எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டதுனால நான் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ண கூலர் வந்து போட்டுட்டு சும்மா அப்படியே வந்து நடந்து வரத வீடியோ எடுத்தாங்க. கொஞ்சம் காமெடியாக தான் இருந்துச்சு, பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறமேட்டு வந்து ஃபைனல் டச்சாக வந்துட்டு ரெண்டு பேருக்கும் பிடிச்சது ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சோம். அவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து டீ தான் பிடிக்கும். எனக்கு வந்துட்டு டீ வந்து பிடிக்காது, லெமன் டீ குடிப்பேன். அதனால அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை வந்துட்டு ஃபைனல் டச்சாக முடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ஒரு டம்ளர் குடித்தோம்.
செல்ஃபி போயிட்டுங்க, வேற ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
சரி ஓகே வீடியோ முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு எங்களை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா சாமி ஊர்வலம் போது வெயிட் பண்ணி போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே வீடியோவை முடிக்கும் போது மங்களகரமாக சாமியோட முடிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து வெயிட் பண்ணி சாமியை பார்த்துட்டு வீட்டுக்கு போயிட்டோம். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Krishthiya's View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் ரெண்டுலேயுமே இருக்குது, ரெண்டுலேயுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான vlogல பார்க்கலாம். Tata, bye bye.